ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நைட்டு முடிஞ்ச உடனே காலையில எந்திரிக்கிறாங்களாம். அப்பா வழக்கம் போல உட்காந்து பீடிக்கு பீடி பிடிச்சிருக்கா. அப்போ பொண்ணு வந்து பார்த்துட்டு அப்பாவை பார்த்துட்டு வெக்கப்பட்டு ஓடுதான். என்னடா கதை எழுதிருக்கிறீங்க? இவரை போய் நீ வந்துட்டு தமிழ் கடவுள், தமிழகத்தின் கடவுள், எங்களை பொறுத்த வரைக்கும் இவர் தான் முருகப்பெருமான் நீ சொல்றிய, வெக்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் சோறு திங்கிற வேற ஏதாவது திங்கிற, கேள்வி வருமா வராதா? காமரசம் சொட்ட சொட்ட ஒரு கவிதை எழுதின கருணாநிதியை போயிட்டு நீ முருக பெருமானோடு ஒப்பிடுன்னு சொன்னா எப்பேற்பட்ட ஒரு முட்டாளாக இவன் இருப்பான். அன்பில் பொய்யாமொழி மகேஷ் இருப்பான். இவனெல்லாம் நீ கல்வி அமைச்சரா போட்டுக்கனாக்கா எந்த அளவுக்கு அப்போ கல்வி அறிவை வளர்த்திருக்கு பாருங்க. திருவள்ளுவர் இயற்றிய ஒரு திருக்குறளை கூட ஒழுங்காக பேச முடியல ஒரு முதல்வர்னு சொன்னாக்கா அப்ப அவர் முட்டாளத்தானே இருப்பார்.
அப்புறம் நீங்க
இன்மை புகுத்தி விடும்னு பார்த்தா இளமை புகுத்தி விடுன்னு பேசுறாரு. அப்ப நீ அவரை பார்த்தா முட்டாள்னு கேட்கணும்.
சுந்தர் பிச்சைக்கே ப கல்வியை கொடுத்தவங்க திமுக, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
சுந்தர் பிச்சைக்கு கல்வியை கொடுத்துட்டு கடைசியில நீ உங்க மு க ஸ்டாலின் கல்வியை கொடுக்காம விட்டுட்டீங்களே. சுந்தர் பிச்சைக்கு கல்வியை கொடுத்துட்டீங்க, ரைட், ஓகே, நாங்கள் ஒத்துக்கிறோம். அவர் வந்துட்டு ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ ஆயிட்டாரு. ஆனா இங்க வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு திருக்குறளை கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆக்கிட்டீங்க இன்னைக்கு. அப்ப இவருக்கு கல்வி கொடுக்கலையா தந்தை? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இபி பில் கட்டுறானாக்கா இன்னைக்கு அவன் பத்தாயிரம் ரூபாய் இபி பில் கட்டுறான். அதை கேட்க வக்கு இல்லையா அந்த மக்களுக்கு? அதை கேட்க வக்கு இல்லையா அந்த எதிர்கட்சிகளுக்கு? ஏன் நீங்களே உங்க மூஞ்சி எச்ச துப்பிக்கணும். யாரு? ஸ்டாலின் அவர்கள் அவங்க மூஞ்சி அவர் எச்ச துப்பிக்கணும். மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றீ, நீங்க கூட விலையேத்துனீங்களே, அதெல்லாம் மக்கள் கஷ்டப்படலையா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ் கடவுள் அப்படின்னாவே வந்து கருணாநிதி தான் என்னை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும். ஆஹ் முருகன்லாம் தமிழ் கடவுள் கிடையாது அப்படின்னா அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு நிறைய பேர் வந்து இந்துக்கள் க கண்டனம் தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஆனா தமிழ் கடவுள்னு கருணாநிதி எப்படி சொல்றாங்க?
இல்லை, தமிழ் கடவுள் கருணாநிதி எப்படி சொல்றாங்கன்னா அவர் எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு தெரியல. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஆபாச கடவுள்னு தான் சொல்லணும். யாரை பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆபாச கடவுள்னு சொல்லணும். நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும், அந்த வீடியோ கூட இல்லை, காட்டுறேன் பாருங்கள். அவர் எழுதின ஒரு புக்கு அது.
அவர் நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு.
இதில் வாழ முடியாதவர்கள் இந்த புக்கம், இந்த புத்தகம் வாழ முடியாதவர்கள், இதே க கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின எழுதின ஒரு புத்தகம்.
ம் ம்
இதை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது வாழ முடியாதவர்கள். இதை யாராச்சும் முதல்ல அன்பில் பொய்யாமொழி மகேஷ் கிட்டே இந்த புக்கை திரும்ப காட்டுங்க.
ம் ம்
இதில் க கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருப்பார். என்ன எழுதியிருப்பாருன்னா, அதில் கேரக்டர் ரெண்டு கேரக்டர் அதில் காமிச்சிருப்பாங்க. ஒருத்தவங்க பேர் காந்தாரான்னு ஒரு கேரக்டர், இன்னொரு பேர் சின்னசாமி.
ம்.
அப்பா மகள், இது இது ரெண்டு பேருமே அப்பா மகள். அப்பா வந்துட்டு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். இது சொல்றது நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த கதை எழுதுனதாக அவர் சொல்கிறாங்க. அப்பா வந்துட்டு போலீஸ் கான்ஸ்டபிள், பொண்ணு வந்துட்டு அப்போ ஒரு பதினோரு வயது இருக்கும் பொண்ணுக்கு. அப்பா வந்துட்டு திருமணம் முடிந்து அவர் அப்பாவுக்கு இப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயது நம்ம அதில் காட்டியிருப்பாங்க. அவங்க மனைவி இருந்து பத்து வருடம் ஆகுது. அவங்க மனைவி இருந்து பத்து வருடம் பத்து வருடமாக அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ட்ரை பண்ணுறாரு. பட் அவரால் பண்ணிக்க முடியல. ஏன்னா அப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த போலீஸ் வேலையில் அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது, கிம்பளமும் பெருசாக கிடையாதுன்ற போது அவர் சம்பாதிக்கிறது வந்து வயிற்றுக்கும் வாய்க்குமே சரியாக போயிடுது. அதனால் அவர் ரொம்பவும் மிகவும் கஷ்டப்பட்டார். எதுக்கு? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டார். அதற்குள்ள பொண்ணு வந்து பூப்படையுது, பொண்ணு வந்து வயசுக்கு வந்துடுறா. ஸோ பொண்ணையும் வச்சு காப்பாற்றணும், பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்போது இக்கட்டான ஒரு சூழ்நிலையை அந்த குடும்பம் எட்டும்போது அப்போது ஒரு நாள் இதை யோசிச்சுட்டே இருக்கிறார் அப்பா. யோசிச்சுட்டு அப்படியே நடந்து வராங்க. நடந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. யார்? பொண்ணும் அப்பாவும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போகும்போது அப்பா என்ன பண்ணுறாரு, அம்மா நீ போய் சமையல் பண்ணுமான்னு சொல்லி பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இவர் வெளியில் உட்காந்து ஒரு பீடி பிடிக்கிறார். யார்? அந்த போலீஸ்காரர் ஒரு பீடியை பிடிக்கிறார். பாதி பீடி பிடிச்சிட்டு இருக்கும்போதே பொண்ணு வந்து அப்பாவை கூப்பிடுது. அப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுங்கப்பான்னு சொல்லுது. வரமா நீ இருமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, பீடியை பாதியாக அணைச்சி வச்சுட்டு போகிறார். போன உடனே பொண்ணு சமைச்சு வச்சதை சாப்பிட்டுட்டு நீ படுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வாசப்பட்டில் வந்து உட்காந்து திரும்ப அந்த பாதி பீடியை பிடிக்கிறார். இந்த பாதி பீடியை பிடிச்சிட்டு திரும்ப அவருக்கு ஒரு யோசனை, பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, நமக்கு பணம் கஷ்டமாக இருக்குது, நம்மளால ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியல, இது எப்படி தான் நம்ம சரி பண்ணுறதுன்னு ஒரு ஏக்கத்திலேயே அவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு. அங்கே வந்துட்டு ரொம்ப கிழிஞ்சி போன பாய் தான், பெருசாக ஒன்றும் வசதி இல்லாத வீடு தான். பொண்ணு அங்கே படுத்திருக்கு. பொண்ணு வந்துட்டு ஒரு நெளிஞ்சி நெளிஞ்சா மாதிரி படுத்திருக்கு. இவர் பொண்ணு நெளிஞ்சா மாதிரி படுத்திருக்கேன்ற ஒரு சோகத்திலேயே இவரும் போயிட்டு பக்கத்தில் ஒரு பாயை போட்டு படுக்கிறார். அதை விளக்கப்பெல்லாம் திரி விளக்கு தானே, திரி விளக்கை சின்னதாக வச்சுட்டு அவர் போய் படுக்கிறார். படுக்கும்போதே அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது. தோணும் போது என்ன இப்போ இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா, இந்த கஷ்டத்திலே நம்ம வாழ்க்கை போயிருமா அப்படின்னு யோசிக்கும் போதே பக்கத்தில் படுத்திருக்கிற பொண்ணு மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு வருதான். அந்த ஈர்ப்பின் மூலமாக அவர் என்ன பண்றாரா, பொண்ணு மேலே கையை போடுறாராம். பொண்ணு மேலே கையை போட்டு மெதுவாக தடவுகிறாராம். தடவுட உடனே அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு சங்கடம் ஏற்படுதான். சங்கடம் ஏற்பட்ட உடனே அப்பாவுடைய கையை இறுக்கி பிடிச்சிக்குதான் அந்த பொண்ணும். ஏன்னா அவளும் அதுல என்ன சொல்ல வராரு கருணாநிதி அவர்கள்னா, பெண்ணும் வந்துட்டு அவ ஏக்கத்துல இருந்தா, அப்பாவும் ஏக்கத்துல இருந்தாங்க, அதனால ரெண்டு பேருமே வந்துட்டு அங்க நைட்டு தவறு பண்ணிடுறாங்க. எப்படி அப்பா வந்து பெண்ணை வந்துட்டு ஆபாசமா தொடுறாராம், அதுக்கு பெண்ணும் அக்செப்ட் பண்றாளாம். ரெண்டு பேருமே அங்க வந்துட்டு அதை அது எப்படி எழுதியிருப்பாருன்னா, காதல் ரசம் சொட்ட சொட்ட காமம் ரசம் சொட்ட சொட்ட எழுதியிருப்பார். அதை படிங்க. தீ அதாவது திமுக இருக்கக்கூடிய அப்பாக்களும் திமுக கூடிய திமுக இருக்கக்கூடிய மகள்களும் தயவு செஞ்சு இந்த கதையை படிங்க வாங்கி. அதாவது அன்பில் பொய்யாமொழி மகேஷ் படிக்கணும். ஏன்னா அவர் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார். இதைத்தான் இன்னைக்கு மாணவர்கள் செய்யணும்னு விரும்புறாங்களா? அப்போ அந்த நைட்டு முடிஞ்ச உடனே காலையில எந்திரிக்கிறாங்களாம். அப்பா வழக்கம் போல உட்காந்து பீடிக்கு பீடி பிடிச்சிருக்கா. அப்போ பொண்ணு வந்து பார்த்துட்டு அப்பாவை பார்த்துட்டு வெக்கப்பட்டு ஓடுதான். என்னடா கதை எழுதிருக்கிறீங்க, இவரை போய் நீ வந்துட்டு தமிழ் கடவுள் தமிழகத்தின் கடவுள், எங்களை பொறுத்த வரைக்கும் இவர் தான் முருகப்பெருமான் நீ சொல்றிய, வெக்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் சோறு திங்கிற வேற ஏதாவது திங்கிற, கேள்வி வருமா வராதா? இப்படி ஒரு ஆபாசமான கதை எழுதுறவரை தமிழகத்தின் தலைவர்னு சொல்றிய, அப்போ தமிழக குடும்பங்கள்லாம் இப்படிதான் நாசமா போகணுமா? ஏன்னா பணம் இல்லைனாக்கா பெண் பெத்த பெண்ணையே வந்து கற்பழிப்பியா நீ? கற்பழிப்பு இல்லை, அந்த பொண்ணும் சேர்ந்து இவர் கூட இணங்கி பண்ண மாதிரி ஒரு கதை எழுதுறேன்னு சொன்னா உன்னுடைய மனதுல எப்பேற்பட்ட ஒரு கேவலமான எண்ணம் ஓடிட்டு இருக்கும்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தானே தமிழகத்துல போயிட்டு இருக்கு.
திராவிட ஆட்சிகள் இருந்தா அப்படிதாங்க போயிட்டு இருக்கும். இந்த திராவிட ஆட்சி இருக்கும் வரை ஒழுக்கம் என்பது சுத்தமா இருக்காது. ஏன்னா இவங்க பெரியார் என்ன சொல்றாரு, இப்ப பெண்கள் எல்லாருமே கர்ப்ப பைய எடுத்துருங்க, நீங்கள் வந்துட்டு யாரு கூட வேணாலும் உறவு வச்சுக்கோங்க, உங்களுடைய ஆசைகளை நீங்க உள்ள போட்டு அடக்கி வைக்காதீங்க, அது சகோதரியாக இருந்தாலும் சகோதரனாக இருந்தாலும் யாரு கூட வேணாலும் உறவு வச்சுங்க தானே பெரியார் சொல்றாரு. அப்ப பெரியாரை பின்பற்றக்கூடியவங்க எல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட கொச்சியான கதைகளை எழுதுவாங்க. அதாவது பெரியாராவது வளர்த்த மகளை திருமணம் செய்து கொண்டார். ஆனா இவரு இவர் எழுதின கதையில பாத்தீங்கன்னாக்கா பெத்த மகளே இவர் காம இச்சைக்கு ஈடுபடுத்துற மாதிரி ஒரு கதை எழுதிருக்கிறாருன்னு சொன்னா எந்த அடிப்படையில அன்பில் பொய்யாமொழி அவர்கள் இவரை தமிழ தமிழின கடவுளாகவும் இவர் தான் எங்களுக்கு முருகப்பெருமானம் சொல்றாருன்னா என்னையா இது? என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? என்ன நடக்குது? கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் இவர் இப்படிப்பட்ட கதை எழுதினாரா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து என்னமோ கருணாநிதி தான், ஸ்டாலின் தான், உதயநிதி தாங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. தயவு செஞ்சு அந்த நிலைப்பாடை மாத்திக்கங்க. இவர் தயவு செஞ்சு இவருடைய பழைய புத்தகத்தெல்லாம் படிங்க. இவர் எழுதின புத்தகங்கள், இவர் எழுதின கட்டுரைகள், இவருடைய ஆபாசமான பேச்சுக்கள், ஆபாசமான காம ரசம் சொட்ட சொட்ட எடுக்கப்பட்ட கதைகள் எல்லாம் தயவு செஞ்சு படிங்க. படிச்சீங்கன்னாக்கா அடுத்த நொடி நீங்க திமுக இருக்க மாட்டீங்க. ஒரு நொடி நீங்க திமுக இருக்க மாட்டீங்க, திமுக விட்டு வெளில வந்துருவீங்க. பாஜகவுடைய பிரதமராக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் கதையெல்லாம் எழுதியிருக்காரு, அவர் கவிதையெல்லாம் எழுதியிருக்காரு. ஆனா ஒரு இடத்துல கூட ஆபாசம் இருக்காது, அதுல வந்து வரலாறு இருக்கும், காமெடி இருக்கும். ஆனா இவர் எழுதுன எதனா ஒரு விஷயத்துல சொல்லுங்க பார்க்கலாம். இவர் எழுதின அனைத்து கதையிலுமே ஆபாசம் இருக்கு, காமம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபரை நீ தமிழக முருக கடவுளோட ஒப்பிட்டு இந்த மனுஷன் பேசுறாருன்னு சொன்னா நீ எல்லாம் என்ன சோத்தை திங்கிற, வேற எதனா திங்கிறியா? கேட்க ஒரு கல்வி அமைச்சர் அப்ப உங்ககிட்ட மாணவர்கள் என்ன கத்துப்பாங்க?
ஒரு கல்வி அமைச்சர் இப்படி பேசியிருக்காரு.
இவர் தான் கடவுளை, ஒரு புக்கை போய் படிங்க, அப்ப மாணவர்கள் காரி துப்புறாங்களா இல்லையான்னு தெரியும்.
முருகர் மாநாடு மதுரையில நடந்தது. இந்த மாநாட்டுனாலதான் இன்னைக்கு வந்து திமுகவுல இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள், கூட்டணி கட்சிகள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமாக ஆர் எஸ் பாரதி அவர்கள் திருச்செந்தூர் முருகன் மாநாடு வந்து அதுல வந்து திருச்செந்தூர் முருகன் குடமுழுக்கு நடக்கட்டும், முருகன் யார் பக்கம் என்பதை திமுக காட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல. எனக்கு நீ கடவுளே இல்லைன்னு சொல்றவன் எப்படி கடவுள் மறுப்பு கொள்கையை கொள்கையாவே ஏற்றுக்கொண்டு இந்து கடவுளை ஆபாசமாக பேசக்கூடிய பேச்சாளர்களை வச்சிருக்கிறவங்க நீங்க. நீங்க முருகர் எந்த பக்கம் இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இந்த இந்து அறநிலையத்துறை ஒண்ணு இல்லைனாக்கா இவங்க இதை கூட செய்ய மாட்டாங்க. அந்த பணத்தை எப்படியாச்சும் செலவு பண்ணணும், அந்த செலவு பண்ற பணத்துல ஒரு ஊழல் பண்ணணும், அதுல ஏதாச்சும் ஒரு கமிஷன் சம்பாதிக்கணும் தான் இந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு விழா கூட இப்போ இவங்க பண்ணுவாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. இப்போ கூட தமிழ் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்றல, இதே மிகப்பெரிய மசூதியில போயிட்டு பாங்கு ஒழிக்கிறத அரபுல ஒழிக்க கூடாது, நீ தமிழ்ல ஒழிக்கணும்னு சொல்லுவியா?
ஆமா,
ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க என்னன்னு, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அனைவருமே அண்ணன் தம்பியாக பழகுறோம், அவர்களும் தமிழர்கள் தான், அவர்களை பிரித்து பார்க்க கூடாது, அவர்களை அரேபியர்களாக பிரித்து பார்க்க கூடாது, அவர்களை வந்தேரிகளாக பிரித்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா ஆரியர்களை வந்தேரின்னு சொல்லுவான், பார்ப்பனர்களை வந்தேரின்னு சொல்லுவான். யாரு? திமுக காரன். இப்போ அப்ப எல்லோருமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே தமிழர்கள் என்றால், அனைவருமே ஒற்றுமையாக வாழ்கிறோம் என்று சொன்னால், திருச்செந்தூர் கோவில்ல மட்டும் குடமுழுக்கு உன் தமிழ்ல நடத்தணுமா? அனைத்து கோவிலும் தமிழ் அர்ச்சனை பண்ணணுமா? நாங்க ரெடியா இருக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப சமமா இருக்கணும். அதே போல பாங்கு ஒலிப்பது அனைத்துமே தமிழ்ல ஓத சொல்லுங்க. தமிழ்ல மொழிபெயர்த்து, அரபு மொழியில இருக்கிறத தமிழ்ல மொழி மொழிபெயர்த்து அனைத்து மசூதியிலுமே பாங்கு ஒலிப்பதை தமிழ்ல ஒலிக்க சொல்லுங்க. அனைத்து சர்ச்சையிலுமே தமிழ்ல வந்துட்டு போதனை பண்ண சொல்லுங்க. ஏன் ஆங்கிலத்துல பண்றாங்க?
ஆனா வந்து திருமா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து சகோதரத்துவமும் ஆஹ் கிறிஸ்தவர்கள் கிட்டையும் முஸ்லிம் கிட்டையும் மட்டும்தான் இருக்கு, இந்துக்கள் கிட்ட கிடையவே கிடையாது.
ஏன் லத்தீன் மொழியில பண்றாங்க? ஐயா, எங்க கிட்ட சகோதரத்துவமும் இல்லைன்னு வச்சுங்க, விட்டுடுங்க. உங்ககிட்ட சகோதரத்துவம் இருக்குல்ல, அப்ப ஏன் நீங்க வந்து கோவையில குண்டு வச்சீங்க? சகோதரத்துவம் உங்ககிட்ட இருக்குதுன்னு சொன்னா ஏன் ஈராக்ல ஐஎஸ்ஐஎஸ் படை அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களை ஏன் கொல்றான்?
சிலிண்டர் வெடிச்சதையெல்லாம் குண்டு வெடிச்சதுன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
அது எப்படிங்க? அது குண்டு வெடிப்புன்னு உலக நாடுகளை ஒத்துக்கிட்டு அது குண்டு வெடிப்பு தாங்கிறத வந்து அந்த குண்டு வச்சவனே சொல்லும் போது, அதுக்கு சப்ளை பண்ணானே அவனே சொல்லும் போது, அப்புறம் முதலமைச்சர் மட்டும் சொல்லணும், அதை ஒத்துக்க முடியுமா என்ன?
இல்ல திமுக அப்படித்தானே சொல்றாங்க.
புலனாய்வு அமைப்பு அது வந்து இல்லைங்க. ஸ்டாலின் என்ன புலனாய்வு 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 அமைப்போட தலைவரா என்ன? அவர் என்ஐஏ தலைவராங்க அவர்? இல்லை இல்லை, அவரு நாட்டோட முதலமைச்சர். அவர் சிறுபான்மையின் ஓட்டுக்காக என்ன வேணா சொல்லுவார். ஐம்பது பேர் செத்தா கூட அது சிலிண்டர் வெடிப்பு இல்லைன்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவருடைய நிலைப்பாடு ஓட்டுக்காக பிச்சை எடுக்கக்கூடியவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் என்ஐஏ தெளிவாக சொல்லிருச்சு, அது சிலிண்டர் வெடிப்பு கிடையாது, அது வந்து குண்டு வெடிப்பு, மக்களை கொல்வதற்காக செய்யப்பட்ட சதி. அதை இன்னி வரைக்கும் அவர் அப்படி தான் சொல்றாரு. ஆனால் என்னைய அப்படி சொல்லலையே. விசாரணை முடியும் போது அது தெரியும், அது குண்டு வெடிப்பா சிலிண்டர் வெடிப்பான்னு. அப்ப சகோதரத்துவமாக வாழக்கூடிய இவர்களே இந்த செயல்களை செய்யறாங்க. எந்த நாட்டுல, இந்தியாவை தவிர எந்த நாட்டுல முஸ்லீம்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க சொல்லுங்க? ஏதாச்சும் ஒரு நாடை சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நாட்டிலையுமே இஸ்லாமியர்கள் சந்தோஷமா கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் மிகவும் சந்தோஷமாகவும் பாதுகாப்போடும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது இந்தியாவில் மட்டும்தான். வேற எல்லா கண்ட்ரிலையுமே தினம் தினம் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு உண்டாக்கி கொண்டே தான் இருக்குது. அது அவர்களாலேயே உருவாகியது தவிர இங்கே இருக்கக்கூடியவர்களால் உருவாக்கப்படுவது கிடையாது. அவங்களுக்குள்ள அவங்களே அடிச்சுக்கிறாங்க. நான் பெரியவன், நீ பெரியவன், சன்னி பெரியவன், ஷியா பெரியவன், அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுக்கிறாங்களே தவிர இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் யாருமே இப்போ அங்கே குண்டு வைக்கிறதுல பாம்பு போடுறது கிடையாது. எல்லாமே இப்போ சகோதரத்தாக பழகக்கூடியவங்களுக்குள்ள எதுக்கு இந்த வேறுபாடு? சன்னியா முக்கியமா ஷியா முக்கியமான வேறுபாடு ஏன் வருது? அதெல்லாம் கேட்க மாட்டார் திருமாவளவன்.
ம்.
இந்துக்களை மட்டும்தான் கேள்வி கேட்பார்.
ஆனா அவரு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் விபூதி வச்சுட்டா வந்து புண்ணியம் கிடைக்க போதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அப்போ குல்லா போட்டால் மட்டும் புண்ணியம் கிடைச்சிருமா? சிலுவை போட்டால் மட்டும் புண்ணியம் கிடைச்சிருமா?
என்ன கருவறைக்குள்ள உன்னால கூட்டிட்டு போக முடியுமாங்கிற திருவள்ளுவர்.
போனாரே கருவறைக்குள்ள, கருவறைக்குள்ள பிரதமர் அவர்கள், நீ இதே கேள்வியை தான் நீங்க அப்ப கேட்டீங்க. அப்போ அயோத்தி ராமர் கோயிலோடைய கும்பாபிஷேகத்துல சிலையை பிரதிஷ்டை பண்ணதே ஒரு நான் பிராமின். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிராமின் கிடையாது. நீங்க தான் சொன்னீங்க பிராமணர்கள் மட்டும்தான் சிலையை பிரதிஷ்டை பண்ண முடியும், அவங்க தான் கும்பாபிஷேகம் பண்ண முடியும்னு. ஆனா அதை உடைத்து காட்டியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. செஞ்சு காட்டினார்ல, அதை பாராட்ட மனம் இருக்கா அவனுக்கு? செஞ்சு காட்டினாரா இல்லையா? அயோத்தி ராமர் கோயில் குடமுழுக்கு விழாவில் கும்பாபிஷேகத்துல சிலையை பிரதிஷ்டை பண்ணது யாரு? நரேந்திர மோடி. கும்பாபிஷேகம் நடத்தி வச்சது யாரு? நரேந்திர மோடி. அவர் என்ன பிராமணர்? அவரு அவர் ஓபிசி வகுப்பை சார்ந்தவர். அப்புறம் எப்படி சொல்லுவீங்க நீங்க? அப்போ அதையும் நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். எதை செய்யாம இருக்கிறோம்?
ஆனா அவரு யார கேள்வி கேட்கிறாரு அவரு?
திரும்பவும் சொல்றேங்க, அவர் அவரே கேள்வி கேட்டுக்கிறாரு.
இல்ல இப்போ அதிகாரம் இருக்கக்கூடியது வந்து திமுக கிட்ட இருக்கு.
ம்
ஆனா பாஜக கிட்ட எப்படி கேள்வி கேட்க முடியும்?
அதைத்தாங்க நானும் சொல்கிறேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலாயிரம் கோவிலை நீங்கள் வச்சிருக்கீங்க, ஹெச்ஆர்என்சி வச்சிருக்கீங்க. இப்போ எப்படி தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அதே போல் தமிழில் வந்து அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லி, அதே போல் திருமாவளவனையும் நீங்கள் அனைத்து கோவில்களையும் கருவறைக்குள்ளே உள்ளே விடுங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். ஸ்டாலின் சொன்னாக்கா செய்ய போகிறாங்க.
ம்.
கவர்மெண்ட்டு எடுத்துக்க போகுது. ஒரு கே கோர்ட்டில் கேஸ் போடுங்க, போட்டு அதையும் செய்ய சொல்லுங்கள், பண்ண சொல்லுங்க. நாங்களாம் வேணாம்னு சொல்கிறோம், இல்லை நாங்களாம் உள்ளே விட மாட்டோம்னு சொல்கிறோம். தாராளமாக உள்ளே போங்க, தாராளமாக உள்ளே போங்க, கருவறைக்குள்ளே போங்க, போய் சிலையை தொட்டு கும்பிடுங்க. உங்களை யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு யார் சொல்கிறா? யாரும் சொல்லலை. போய் முடிஞ்சா செய்யுங்க. போய் கவர்மெண்ட் கிட்ட சொல்லுங்க, கவர்மெண்ட் கிட்ட ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து செய்யுங்க. கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுங்க, அந்த கேஸை போட்டு அதில் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து செய்யுங்க. உங்களை யாரும் வேணான்னு சொல்லலையே. அதே போல் எல்லா விஷயத்திலையும் செய்யணும். மசூதியில் பெண்களும் உள்ளே போகணும், அதுக்கான அனுமதியும் நீங்கள் வாங்கணும். அதே போல் பாதிரியாராக பெண்களும் ஆக வேண்டும், அதுக்கு அதுக்கான அனுமதியும் நீங்கள் வாங்கணும். வெறும் இந்து கோவில் இந்து கோவிலை மட்டும் பேசக்கூடாது, வெறும் இந்து கருவறையை மட்டும் பேசக்கூடாது. மசூதிக்குள்ளே பெண்கள் போறதுக்கான நடவடிக்கையை திருமாவளவன் எடுக்கணும். அதே போல பாதிரியாராக பெண்களும் ஆக வேண்டும் என்பதையும் திருமாவளவன் எடுக்கணும். பெந்தகோஸ்தையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் போப்பாக ஆக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் வைக்கணும். வைப்பாரா? எல்லா அனைத்து இஸ்லாமிய இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினருமே இமாமாக ஆகுவதற்கான நடவடிக்கையும் திருமாவளவன் எடுக்கணும். எடுப்பாரா? வெறும் இந்துக்கள் மட்டும் எடுக்கக்கூடாது. எல்லா மதத்திலையும் அவர் இந்த நடவடிக்கை எடுத்தாருன்னா நாங்களும் ஒப்புக்கொள்கிறோம்.
ஆனா மதத்தை அதிமுகவும் பாஜகவும் மதத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறது, மக்களை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்போ வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடவுளே வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் திமுக மட்டும்தான் வந்து ஆளும் கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கடவுளை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க, இதை எங்க போய் சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிறாரு.
கடவுளை முத முதல்ல மிஸ் மிஸ்யூஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய இவர் சொல்றார் இல்லையா, எங்கள் தந்தை பெரியார்னு, அவர் தான் முதல் முதலாக ராமரை செருப்பால் அடித்து செருப்பு மாலை போட்டவர் அவர். ரெண்டாவதாக விநாயகர் விநாயகர் சிலையை களிமண் சிலையை தரையில் போட்டு உடைத்தவர் அவர். அப்போ முதல் முதல் க கடவுளை கையில் எடுத்தவங்க அவங்க தான். அதற்கு எதிர்வினை ஆற்றியவங்க நாங்கள். நீ பண்ணது தப்பு அப்படின்னு எதிர்வினை ஆற்றியவர்கள் நாங்கள். அந்த எதிர்வினை தான் இன்று கடவுளை நாங்கள் தூக்கி பிடிக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஏன் இந்த தமிழகத்தில் இந்த நிலைமைன்னு சொன்னாக்கா, நீ கடவுள் இல்லைங்கிற, இந்து கடவுளை இல்லைங்கிற, நாங்கள் இருக்குங்கிறோம்.
நீ இல்லைங்கிற நாங்கள் இருக்குங்கிறோம். நீ இருக்குன்னு ஒத்துக்கிட்டுனாக்கா நாங்கள் ஏன் இல்லைன்னு சொ நாங்கள் ஏன் இருக்குன்னு சொல்ல போகிறோம்?
ஆனா அவர் கடவுள் இல்லைங்கிற மாதிரி சொல்லலையே, கடவுளையே மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
கடவுள் இல்லைன்றதே வந்து அவங்க பண்ணுற மிஸ்யூஸ் தானேங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு கடவுளை ஒரு தெய்வமாக, அது உங்கள் கலாச்சாரத்தின் அடையாளமாக நாங்கள் ஒரு கடவுளை வணங்குறோம்னு சொன்னால், அந்த கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டின்னு ஒருத்தனை கூட்டி பண்ணி அந்த சிலையை அந்த சிலையை சொன்னவரை சிலையை நீ அந்த கோவில் வாசப்படியில் வைக்கும் போது அப்போது அந்த கடவுளை வைத்து அரசியல் பண்ணக்கூடியது யாரு? இவங்க. அப்போ அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு இடத்துல யார் இருக்கோம்? நாங்கள் இருக்கோம். அப்போ எதிர்வினை, அந்த எதிர்வினை ஆற்ற வைக்கிறது யாரு? இவங்க தானே. நீ வந்துட்டு தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டா நாங்கள் ஏன் எதிர்வினை வைக்க போகிறோம்? நீ தீபாவளி வாழ்த்து சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்ற? அது ஒரு கற்பனை கதாபாத்திரம், பூமியை வந்து தட்டா மடிக்க முடியுமா? அதே மாதிரி வெட்ட முடியுமா? இதே மாதிரி கொல்ல முடியுமா? அவர் அங்கே பிறந்தாரு, அவருக்கு எப்படி இங்கே பிறந்தார்? ரெண்டு ஆம்பளைக்கு எப்படி இந்த இவங்க பிறந்தாங்க? இப்படியெல்லாம் நீ கேள்வி கேட்கறல்ல. அப்போ கேள்வி கேட்கும் போது அதுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த எதிர்வினையை நாங்கள் சொல்கிறோம். முருகரை எங்கள் கடவுள்னு சொல்கிறோம். ஆறுபடை வீரில் திருப்பரங்குன்றம் முதல் கடவுள்னு சொல்கிறோம். அப்போ அது எதிர்வினை ஆற்ற வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அப்போ ஸ்டாலின் என்ன சொன்னாலும் அது எதிர்வினை நாங்கள் கொடுத்துதான் ஆகணும். நீ சொல்றதெல்லாம் ஏற்றுட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ கிடையாது. நாங்கள் இந்துக்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்க. இந்தியாவில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். நாங்கள் வணங்கும் தெய்வத்தை நீ கொச்சைப்படுத்தும் போது, நீ அதை இழிவுபடுத்தும் போது அதற்கான எதிர்வினை நாங்கள் ஆற்றி தான் ஆகணும். அது ஒட்டு மொத்தமாக பூகம்பமாக வெடிக்கும் போது தான் இது மாதிரி மாநாடு நடக்குது, முருகர் மாநாடு நடக்குது. முருகர் மாநாட்டில் இன்னைக்கு வந்தவன்லாம் யாரு? தீகா கர்ணவன் தான். கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவன் யாராச்சும் முருகர் மாநாட்டுக்கு வருவானா? கடவுள் இருக்கு என்று நம்புவன் மட்டும் தான் அந்த அந்த மாநாட்டுக்கு வந்தான். அப்போ இன்னைக்கு ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்கன்னு சொன்னாக்கா அந்த எதிர்வினை யாருக்கு எதிர்வினை? அது திமுகவுக்கான எதிர்வினை அது.
நீங்க முருக பக்தர்கள்னு சொல்றீங்க, ஆனா திருமா அவர்கள் சொல்றாரு அது அங்க வந்தவங்க எல்லாருமே வந்து மோடியுடைய பக்தர்கள், அதனாலதான் அவ்வளவு கூட்டம் சேர்ந்துச்சுன்னு சொல்றாரு.
அப்ப தமிழகத்துல பாஜக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சுன்னு திருமாவளவன் ஒத்துக்கிறார். இவ்வளவு மோடி பக்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? ரைட். அப்ப நீங்களே ஒப்புக்கொள்றீங்களா அதை? அப்ப அவர்கள் முருகர் பக்தர்கள் இல்லை, மோடி பக்தர்கள் என்பதை ஒப்புக்கொண்டதுக்கு மிக்க நன்றி. பழனியில் கூடிய கூட்டத்தை விட, ஸ்டாலினுக்காக கூடிய கூட்டத்தை விட மோடிக்காக கூடிய கூட்டம் அதிகமான கூட்டம் என்று மறைமுகமாக ஒப்புக்கொண்ட திருமாவளவனுக்கு பாஜக சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்படின்னா இது அரசியல் மாநாடா இது?
ஏன் அவர் தானே சொல்றாரு, அவருக்கு எதிர்வினை நான் சொல்றேங்க.
ம்.
நாங்க அது அரசியல் மாநாடுன்னு சொல்லல, அது முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்றோம். நீ அதை மோடி பக்தர்கள் மாநாடுன்னு சொன்னாக்கா ஆமா நீ வச்சுக்கிட்டு போ. அப்போ நீ தான் சொல்ற பாஜக தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது, வளர முடியாதுன்னு சொல்ற. அப்போ மோடி பக்தர்கள் மாநாடு இவ்வளவு பிரம்மாண்டமாக ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்துக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப பாஜக தமிழகத்துல வளர்ந்துருச்சு, அடுத்த ஆட்சியை வந்து பிடிக்க போறதுக்கான ஒரு சக்தியாக இன்னைக்கு பாஜக மாறிடுச்சுன்னு தான் அர்த்தம். அதை நான் சொல்லல, அவர் சொன்னார் தான் நீங்க சொல்றீங்க.
அது மட்டும் இல்லாம தமிழகத்துல வந்து முருகன் அப்படிங்கும் பொழுது ஆஹ் முருகன் பக்தர்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டு வந்து மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. பாஜக உள்ளே நுழைய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கூட்டணிக்குள்ளே ஒரு முரண்பாடு பாருங்க. திமுக என்ன சொல்லுது, பாஜக உள்ள நுழைய முடியாதுன்னு சொல்லுது. திருமாவளவன் என்ன சொல்றாரு, அங்க கூடிய கூட்டமும் மோடி பக்தர்கள் கூட்டம்னு சொல்றாரு. அப்போ பாஜக உள்ளே நுழைய முடியாதுன்னா எப்படி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வந்து மோடி பக்தர்கள் வந்து எப்படி கலந்து பார்ப்ப? அப்ப பாஜக வளர்ந்துச்சுன்னு தானே அர்த்தம்.
கரெக்டா இல்லையா?
ம்.
அப்போ இவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு. அவர் வளரலங்கிறாரு, இவர் மோடி பக்தர்கள் மாநாடுங்கிறாரு. அப்போ ரெண்டு பேர் பேசிட்டு வந்து ஒரே முடிவுல ஒரு பேச்சு சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் அதுக்கான எதிர்வினை ஆற்றோம்.
ஆ ராசா அவர்கள் அவர் மேல இருந்த வழக்குகள் எல்லாருக்குமே தெரியும். இந்த டூ ஜி வழக்குக்கு அப்புறம் இப்ப சொத்து குவிப்பு வழக்குன்னு ஒண்ணு வந்துச்சு. அப்புறம் ஒரு வாரங்கள் வந்து அவர் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு உள்துறை அமைச்சரையே வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு முதல்வர் கூட அதுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லையே.
முட்டாள் முதல்வர் எப்படி கண்டனம் தெரிவிப்பார்? அவர்கிட்ட இருக்கிற முப்பத்தி ரெண்டு அமைச்சருமே முட்டாள்கள். அதுக்கு முதன்மை அமை அமைச்சராக இருக்கக்கூடியவரும் முட்டாள் தான். அப்படி ஒட்டுமொத்த இவர்களுடைய எம்பிக்கள் இருந்து இவருடைய எம்ஏ எம்எல்ஏக்கள் இருந்து இவர்களுடைய முதலமைச்சர்லேருந்து இவருடைய அமைச்சர்கள் எல்லாருமே முட்டாள்தனமாகத்தான் இன்னைக்கு நடந்துக்கிறாங்க. யார் இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நல்லபடியாக நடந்துக்கிறாங்க சொல்லுங்க? யாருடைய பேச்சு தெளிவாக இருக்கு சொல்லுங்க? திருவள்ளுவர் இயற்றிய ஒரு திருக்குறளை கூட ஒழுங்காக பேச முடியல ஒரு முதல்வர்னு சொன்னாக்கா அப்ப அவர் முட்டாளத்தானே இருப்பார்.
அப்படின்னா நீங்க
இன்மை புகுத்தி விடும்னு பார்த்தா இளமை புகுத்தி விடுன்னு பேசுறாரு. அப்ப நீ அவரை பார்த்தா முட்டாள்னு கேட்கணும். தமிழே தெரியாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்க்காமையே ஒரு திருக்குறளை பேசுறாரு. அப்ப யார் முட்டாள்? தமிழை என்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்களிடம் தமிழில் என்னால் பேச முடியவில்லை, நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் அமித்ஷா சொல்றாரு. அவரை நீ முட்டாளுங்கிற. தமிழ் தெரிந்த உனக்கு உங்க தந்தை மிகப்பெரிய ஒரு புலவராக, உங்க பெரிய பாரம்பரியத்தில் நீங்க வந்தவங்க, செம்மொழி பூங்கா அமைச்சவங்க, செம்மொழி ஆராய்ச்சி மையம் அமைச்சவங்க, தமிழுக்கு எரிக்கை கொடுத்தவங்க, நீங்க ஒரு திருக்குறளை ஒழுங்கா பேச தெரியலன்னா அப்புறம் நீ முட்டாளா அவர் முட்டாளா? இதை சொல்றதுக்கு ஆ ராசா மிகப்பெரிய ஒரு முட்டாள். ஏன்னு கேட்டாக்கா ஆ ராசா என்பவர் பேருக்குத்தான் அவர் இந்துவாக இருக்கிறாரே தவிர அவருடைய அவருடைய நடவடிக்கை அனைத்துமே ஒரு கிறிஸ்தவராகத்தான் இருக்குது. அவர் அது தேர்தலில் நிற்க வேண்டும், தனி தொகுதி வாங்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இன்னைக்கு ஆ ராசா அவர்கள் இன்னைக்கு இந்த இந்து என்ற போர்வையில் இருக்கிறார். ஏன்னா நான் இந்துவாவே இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலன்னு சொன்ன ஆ ராசா இன்னைக்கு இந்துவாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தேர்தலில் போட்டியிடணும், தனி தொகுதி வேணும், அதற்காகத்தான் இன்னைக்கு அவர் இந்த பொறுப்புல இருக்கிறார். இல்லைனாக்கா இந்துன்றது என்னைக்கோ இவர் மட்டும் இல்லை, திருமாவளவன் அப்படிதான். திருமாவளவன் கடைசியா என்ன சொன்னாரு பேசும்போது ஒரு ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு இந்து மதத்தின் மீது இந்த நம்பிக்கை போய்விட்டது, இந்து மதத்தின் மீது இந்த ஈடுபாடு போய்விட்டது, இந்து மதம் என்றாலே எனக்கு பிடிக்காமல் போய்விட்டது, எனக்கு சின்ன வயசுல நானே வந்து நீ விபூதியை குழைச்சி நெத்தியில பட்டையா அடிச்சுப்பேன், இப்போ எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே எனக்கு தோணலைன்னு சொல்றாரு. அப்ப என்னக்கு அப்ப என்னத்துக்கு நீ இந்துவா இருக்கிற? அப்ப நீ ஏன் இந்துவா இருக்கிற? மதம் மாறிடு, ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்தவரா மாறிக்க, இல்ல சுண்ணத்து பண்ணி குல்லா போட்டுக்க, இல்ல அம்பேத்கர் அவர்கள் புத்த மதம் மாறினார் இல்லையா? ஏன்னா அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எனக்கு மூன்று மதத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, மூன்று மதத்திலுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, அதனால நான் புத்த மதத்துக்கு போறேன்னு சொன்னார். அப்ப புத்த மதத்துக்கு போயிடு. நீ ஏன் இன்னும் மத இந்து மதத்துல இருக்கிற? இந்து மதத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்ற, இந்து மதத்துல இவ்வளவு குறைகள் இருக்குன்னு சொல்ற, இந்து மதத்துல இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு சொல்ற, இந்து மதத்துல இவ்வளவு ஜாதிய பாகுபாடுகள் இருக்குன்னு சொல்ற திருமாவளவன் ஏன் இந்து மதத்தில் இருக்க வேணும்? மாத்திட்டு போயிடு. ஏன்னா போக மாட்டார், சலுகைகள் போய்விடும். இன்னைக்கு இவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக மாறிய தொண்ணூறு சதவீதம் பேர் அவர்களுடைய சர்டிபிகேட்ல இன்னும் இந்து எஸ்சின்னு தான் இருக்கு.
அவர்களுக்கு அவர்களுடைய சர்டிபிகேட்ல கிறிஸ் கிறிஸ்தவர்னு கிடையாது என்று அவர்களுடைய சர்டிபிகேட்ல கிறிஸ்தவர் என்று மாற்றப்படுகிறதோ அன்னைக்கு அவங்க சலுகை போயிடும். நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்வது இந்த கிறிஸ்தவ பாதிரியார்களையும் கிறிஸ்தவ போப்பாண்டவர் யாராக இருந்தால் சிஎஸ்ஐ இருந்தாலும் சரி, ரோமன் கேத்தலிக்கா இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்தாலும் சரி, அவர்கள் மதம் மாறிவிட்டால் நீங்க ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சர்டிபிகேட்ல கிறிஸ்தவர் என்ற அடையாளம் காணப்பட்ட மட்டும் தான் நீங்க ஞானஸ்தானம் கொடுக்கணும். அப்படி அப்படி ஞானஸ்தானம் நீங்க கொடுத்தாதான் அவர் ஒரிஜினல் கிறிஸ்டின் ஆவார். அப்படி இல்லைன்னா அவர் ஒரிஜினல் கிறிஸ்டின் ஆக மாட்டார். ஆனா நீங்க எண்ணிக்கையை காட்ட வேண்டும், உங்கள் எஜமானர்களுக்கு உங்களுடைய என்ஜிஓக்களுக்கு எண்ணிக்கையை காட்ட வேண்டும் என்பதற்காக கூப்பிட்டு ஞானஸ்தானம் மட்டும் பண்ணி அவர் கிறிஸ்தவனா மாத்தி அவர் கிறிஸ்தவனா ஆயிடுவாரா? சர்டிபிகேட்ல மாத்து, அவருடைய சான்றிதழ்ல கிறிஸ்தவம் என்ற ஒரு சர்டிபிகேட்ல அவர் சர்டிபிகேட்ல கிறிஸ்தவன் போடு. இன்னைக்கு எந்த கிறிஸ்டின் வந்துட்டு அவருடைய சர்டிபிகேட்ல கிறிஸ்டின் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஒரு தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவர்களுடைய சான்றிதழ்கள்ல இன்னைக்கு கிறிஸ்தவம் என்று கிடையாது. ஏதாச்சும் ஒண்ணு இந்து ஆஹ் நாடாருன்னு இருக்கும், இல்ல இந்து எஸ்சின்னு இருக்கும், இல்ல இந்து பழங்குடின்னு இப்படிதான் இருக்குமே தவிர எந்த ஒரு சர்டிபிகேட்லுமே அவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்னு எந்த சான்றிதழும் இன்னைக்கு கிடையாது. திருமாவளவன் உட்பட, திருமாவளவன் ஆ ராசா உள்பட அவர்கள் ஆயிரம் தான் அவர்கள் வந்து இந்து மதமாக இருந்தாலும் அவர்கள் கடைபிடிப்பது கிறிஸ்தவ மதத்தை. அப்படி இருக்கும் போது நீ சான்றிதழ்ல மாத்து, சான்றிதழ மாத்தினப்பதான் நான் ஞானஸ்தானம் பண்ணுவேன்னு நீ சொன்னாக்கா இன்னைக்கு ஒரு பாய கூட கிறிஸ்டினா இருக்க மாட்டான், இந்துவா தான் இருப்பான்.
ம்.
கிறிஸ்டினா மாறவே முடியாது. ஏன்னா சலுகைகள் வேண்டும், சலுகைகள் வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு கிறிஸ்தவ என்ற போர்வையில இன்னைக்கு இந்துக்களா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப அரசியல்வாதிகள் கூட அப்படிதான் இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே அப்படி பேசும்பொழுது ஒரு தமிழகத்தின் தலைவராக முதல்வராக அவர் வந்து கண்டனம் இல்ல தெரிவிச்சிருக்கணும். இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாமே வந்து சரியாக இருக்கணும்.
இவர் பேசுனது அவருக்கு புரியாம போயிருக்கும்.
ஒரு அமைச்சரை எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு அமைச்சர் அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
அதான் சொல்றேங்க, இவர் பேசுறது அவருக்கு புரியாம போயிருக்கும். யாருக்கு புரியாம போயிருக்கும்னா முதலமைச்சருக்கு புரியாம போயிருக்கும்.
எப்படி புரியாம போயிருக்கும்? அவர் தான் ரொம்ப தெளிவா ஆஹ் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவில, இப்ப டெல்லியில, இப்ப தமிழகத்திலயும் வந்து நீங்க அந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சிடாதீங்க. இது வந்து சமத்துவம், அண்ணா, பெரியார் அவர்கள் வந்து ஆண்ட ஒரு மண் இது. அதற்கப்புறம் வந்து எங்களுடைய தளபதி இருக்கிறாரு, நீங்க வந்து உள்ள வர முடியாது, அவர் அது ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி ரைட்டு. இப்போ அண்ணா, பெரியார், கலைஞர் இவர்கள் அனைத்தும் இங்கே ஆண்ட மண்ணுன்னு சொல்றீங்க, தனித்து நில்லுங்க. இவன் பெரியார் ஆண்ட மண்ணு, அண்ணா ஆண்ட மண்ணு, கலைஞர் ஆண்ட, கலைஞரே தனித்து நின்னது கிடையாது, வக்கு கிடையாது, உனக்கு வக்கு கிடையாது.
ம்.
தனித்து நின்று பாரு.
ம்.
தனித்து நின்று பார்த்தா இது பெரியார் மண்ணா ஆன்மீக மண்ணா என்பது விளங்கிட போது, யாரு முட்டாள் யார் புத்திசாலி என்று தெரிந்துவிட போது. தனியாக சென்ற தேர்தல் கூட நாங்கள் நின்று காட்டினோம். நீ ஒரு தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னி வரைக்குமே தனியா நிக்கலையே திமுக. ஒரு தேர்தலிலாவது தனித்து நின்று உங்களுடைய தைரியத்தை காட்டுங்க, மக்கள் உங்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு கொடுக்குறான்னு பார்க்கும். இன்னைக்கு இவங்க பதினெட்டு கட்சி கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா நீ ஒரு கட்சி, அந்த பதினெட்டு கட்சியோடைய அந்த வாக்கு வங்கி தான் இன்னைக்கு உன்னை ஜெயிக்க வைக்குது. இல்லைன்னா நீ ஜீரோ, திமுக ஜீரோ, ஒரு தொகுதி கூட ஜெயிக்காது திமுக. ஸ்டாலின் உட்பட உதயநிதி உட்பட கூட்டணி இல்லை என்றால் ஒரு தொகுதியில கூட அவங்க டெபாசிட் வாங்க முடியாது. இந்த கூட்டணி பலத்தை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு இந்த திமுக இன்னைக்கு இவ்வளவு ஆட்டம் போடுது. ஒரே ஒரு தேர்தலில் ஆண்மை மிக்க தலைவராக உங்கள் ஸ்டாலின் இருந்தாக்கா தனித்து நின்று பாருங்க, அப்ப யாரு முட்டாள்? அமித்ஷா முட்டாளா இல்ல இந்த வாத்து கூட்டம் முட்டாளா இந்த எலி கூட்டம் முட்டாளான்னு தெரிஞ்சிடும்.
வெள்ளூர் போயிட்டு வந்த முதல்வர் அவர்கள் இந்த ப ரயில் பயணச்சீட்டு வந்து அதிகரித்து விட்டது, மக்கள் வந்து நான் இதுக்கு முன்னாடி போகும் பொழுது குதூகலமாக என்னை பார்த்தும் பொழுது இருந்தாங்க, ஆனா இப்போ வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, மத்திய அரசு ஏன் இப்படி மக்களை கொடுமைப்படுத்துதுன்னு கேட்டிருக்காரு.
எவ்வளவு பெரிய குடும்பங்க இது. என்னன்னா, இங்க இருந்து நீங்க மதுரைக்கு போறீங்கன்னா நானூத்தி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் வந்து வச்சுங்களேன், அது வரைக்கும் உங்களுக்கு கட்டண உயர்வு கிடையாது. தெளிவாக மக்கள் ஒரு புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டண உயர்வு என்பது மிகப்பெரிய ஒரு கட்டண உயர்வு கிடையாது. இது ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க ஏற்கனவே எந்த கட்டணத்தில் இருக்கிறீர்களோ அந்த கட்டணம் தான் உங்களுக்கு வசூலிக்கப்படும். ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் சாதாரண கோச்சா இருந்தா ஒரு பைசா தான். ஒரு கிலோமீட்டருக்கு பைசா, ஒரு பைசா தான் ஒரு கிலோமீட்டர் செல்றதுல.
பைசா பைசாவே செல்றது இல்லையே இப்போ.
ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா சாதாரண கோச்.
ம்.
இதே ஏசி கோச்சா இருந்தா இரண்டு பைசா. அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஐநூறு கிலோமீட்டர் இருந்து ஆறு கிலோமீட்டர் போகும்போது உங்களுக்கு ஏற்றப்படக்கூடிய விலை எவ்வளவு இருக்கும் கணக்கிட்டுங்க. அதான் அப்போ இது ஒரு இது பெரிய ஒரு ஏற்றமே கிடையாது. திமுகவை போல கிடையாது. திமுகவை இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒருத்தர் இபி பில் கட்டுறானாக்கா, அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இபி பில் கட்டுறானாக்கா இன்னைக்கு அவன் பத்தாயிரம் ரூபாய் இபி பில் கட்டுறான். அதை கேட்க வக்கு இல்லையா அந்த மக்களுக்கு? அதை கேட்க வக்கு இல்லையா அந்த எதிர்கட்சிகளுக்கு? ஏன் நீங்களே உங்க மூஞ்சி எச்ச துப்பிக்கணும். யாரு? ஸ்டாலின் அவர்கள் அவங்க மூஞ்சி அவர் எச்ச துப்பிக்கணும். மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றீ, நீங்க இவ்வளவு விலையேத்துனீங்களே, அதெல்லாம் மக்கள் கஷ்டப்படலையா? பால் விலை இருபது ரூபா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல, இன்னைக்கு பால் விலை முப்பத்தி ரெண்டு ரூபா. கிட்டத்தட்ட மூன்று முறை பால் விலையை உயர்த்திட்டீங்களே. பால் என்பது சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் குடிக்கிறது, அதாவது ஏழை முதல் பணக்காரன் வரைக்கும் குடிக்குது. இப்படி அடித்தட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாலின் விலையை மனசாட்சியே இல்லாமல், மக்கள் மீது அக்கறை இல்லாமல், அவர்கள் வயிற்றெரிச்சலோடு நீ மூன்று முறை பால் விலை ஏற்றிருக்கிறேன்னு சொன்னா மக்கள் மீது அக்கறை உள்ள முதல்வர் செய்யக்கூடிய வேலையா இது? இன்னைக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இன்னைக்கு மளிகை பொருட்களுடைய விலை இன்னைக்கு கிடுகிடுன்னு ஏறிச்சுங்க. இன்னைக்கு எழுபது ரூபாய் இல்லாம ஒரு நல்ல அரிசியை இன்னைக்கு வாங்க முடியாது தமிழகத்துல. அந்த அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய அரிசி இன்னைக்கு விலைவாசி உயர்வு. அதை விட சொத்து வரி, இன்னைக்கு எவ்வளவு பேர் வாடகை கடை வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வாடகை நிறுவனம் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாமே ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்னா அந்த சொத்து வரியால அவங்களுடைய வாடகை இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. அஞ்சாயிரம் ரூபாய் கட்டினவன் நூத்தி ஐம்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டின பதினஞ்சாயிரம் ரூபாய் சொத்து வரி கட்டுறான், பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் முப்பதாயிரம் ரூபாய் சொத்து வரி கட்டுறான். இப்படி ஒவ்வொரு விலையாக நீங்க ஏற்றிட்டு இன்னைக்கு வந்துட்டு மத்திய அரசை பார்த்து, அதாவது நான் ஒண்ணு தெளிவா சொல்றேன், கடந்த பதினோரு வருடத்துல பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு பதினோரு வருடத்துல ரயில்வே கட்டணம் உயர்த்தப்படவே இல்லை, ஒரு ரூபாய் கூட உயர்த்தப்படல. இன்னைக்கு கூட நீங்க லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போனீங்கன்னு சொன்னா அஞ்சு ரூபாய் தான் மினிமம் கட்டணம்.
ஆமா,
ஆனா உங்களுக்கு மினிமம் கட்டணம் எவ்வளவு? உங்களுடைய மாநகர் போக்குவரத்து கழகத்துல மினிமம் கட்டணம் எவ்வளவு? பன்னெண்டு ரூபாய்.
ரூபா. ம்.
அப்ப பன்னெண்டு ரூபாய் நீ மினிமம் கட்டணும். ஒரு கிலோமீட்டரா இருந்தாலும் நீ பன்னெண்டு ரூபாய் வாங்குற. நீ அசோக் பில்லர்ல இருந்து நீ ஈக்காடு தாங்கல் போகணும்னாலும் பன்னெண்டு ரூபாய் கொடுக்கணும். ஆனா இங்க அப்படி கிடையாது. நீ தாம்பரத்துல இருந்து நீ மாம்பழம் வரைக்குமே உனக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு.
ஆமா.
நீ கிண்டியில இருந்து உனக்கு கோட்டை வரைக்குமே அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. அப்போ யாருடைய ஆட்சி காலத்துல இங்க மக்கள் பயன்ப அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து துறை யாருடைய ஆட்சி காலத்துல கம்மியா இருந்திருக்கு? மத்திய அரசை பார்த்து பிரதமரை பார்த்து கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த முட்டாள் ஆராசா நீ உங்க உங்க அம்மா முதலமைச்சரை பார்த்து அந்த கேள்வியை கேட்கணும். நீ எப்படி அமித்ஷாவை பார்த்து கேட்ப? அவரை பார்த்து இந்த கேள்வியை கேள்வி. ஏன்டா இவ்வளவு விலை ஏத்திட்டீங்களே, மக்கள் நாலு வருஷத்துல தமிழகத்தை ஒன்பது லட்சம் கோடி கடன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டு நீ வந்து மத்திய அரசை பார்த்து அந்த ஒரு பைசா ஏத்தத்துக்கு இவ்வளவு கேள்வி கேட்கிறேன்னு கேட்கணும். மூன்று வருடமாக பெட்ரோல் விலை ஏறல. மூன்று வருடமாக அதே நூத்தி ஒரு ரூபாய் தான் இன்னைக்கு பெட்ரோல் விலை நிக்குது மூன்று வருடமாக. ஆனா நீ ரெண்டாயிரத்தி நாலுல வாங்கின சம்பளம் எவ்வளவு, இன்னைக்கு வாங்குற சம்பளம் எவ்வளவு? அதே சம்பளத்தை இன்னைக்கு மக்கள் வாங்குறாங்களா? நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் அவ்வளவு பெட்ரோல் இருந்துச்சு, இப்போ இவ்வளவு பெட்ரோல் ஜாஸ்தி ஆயிருச்சுன்னு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நீ எவ்வளவு சம்பளம் வாங்கின? அப்போ சாதாரண ஒரு குடிமகனோட சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய், இன்னைக்கு இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் வாங்குற வாங்குறே இல்லையா? அப்போ உன்னோட சம்பளம் உயரும் போது விலைவாசி உயர்வு என்பது வரணும். ஆனா தமிழகத்தில் அதிகமான விலைவாசி உயர்வா இவங்க காட்டுறாங்க. அதனாலதான் ஒன்பது லட்சம் கோடி கடன் இன்னைக்கு.
அப்படின்னா முதல்வருக்கு தெரியலங்கிறீங்களா? த சுந்தர் பிச்சைக்கே ப கல்வியை கொடுத்தவங்க திமுக, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
சுந்தர் பிச்சைக்கு கல்வியை கொடுத்துட்டு கடைசியில நீ உங்க மு க ஸ்டாலின் கல்வியை கொடுக்காம விட்டுட்டீங்களே. சுந்தர் பிச்சைக்கு கல்வியை கொடுத்துட்டீங்க, ரைட், ஓகே, நாங்கள் ஒத்துக்கிறோம். அவர் வந்துட்டு ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ ஆயிட்டாரு. ஆனா இங்க வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு திருக்குறள் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆக்கிட்டீங்க இன்னைக்கு. அப்ப இவருக்கு கல்வி கொடுக்கலையா உங்க தந்தை? உங்க பெரியார் இவருக்கு கல்வி கொடுக்கலையா? கல்வி கொடுத்தா எல்லாருக்கும் சமமா தானே கொடுத்துருக்கணும்.
அப்படின்னா படிக்காதவர்னு சொல்றீங்களா முதல்வரை?
ஏங்க பின்ன ஒரு ஒரு அதாவது தந்தை பெரியாரோட வழி வந்தவர், ஸ்டாலின் நம்ம கலைஞரோட வழி வந்தவர், கலைஞருடைய பையன் கலைஞர் எப்படிப்பட்ட ஒரு கலைஞர், அவருடைய பையனா இருக்கக்கூடிய நீ ஒரு திருக்குறளை கூட உன்னால படி பேச முடியலன்னு சொன்னாக்கா அப்போ உங்களுடைய படிப்பறிவு இவ்வளவுதானா? நீங்க கல்வியை வளர்த்த லட்சணம் இவ்வளவுதானா?
அவரு
ஏங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க சொல்லிட்டேனே, கருணாநிதி அவர்களே முருகரோட ஒப்பிட்டு ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா அவனை விட ஒரு முட்டாள் எங்கெங்க இருக்க முடியும்? அதை வந்து அரசு பார்த்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆபாச கவிதை எழுதுன, ஆபாச கதைகள் எழுதுன, காமரசம் சொட்ட சொட்ட ஒரு கவிதை எழுதுன கருணாநிதியை போயிட்டு நீ முருக பெருமானோட ஒப்பிடுன்னு சொன்னா எப்பேற்பட்ட ஒரு முட்டாளாக இவன் இருப்பான். அன்பில் பொய்யாமொழி மகேஷ் இருப்பான். இவனெல்லாம் நீ கல்வி அமைச்சரா போட்டுக்கனாக்கா எந்த அளவுக்கு அப்போ கல்வி அறிவை வளர்த்திருக்கு பாருங்க திமுக.
அப்படின்னா முதல்வரையே முட்டாள்னு சொல்றீங்க.
உண்மை அதானே. பின்ன சுந்தர் பிச்சை அவ்வளவு அறிவாளி, அவரை போயிட்டு உங்க சொந்த கட்சிக்காரனை நீ முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க. ஒரு திருக்குறள் கூட சொல்ல முடியலங்க அவரால்.